ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? Welcome to Sa.Paarvaigal. இன்றைக்கி நம்ம மூளை ஃப்ரை எப்படி பண்ணுறோம் பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மூளை ஃப்ரை பண்ண போகிறோம். ரெண்டு மூளை வந்து மஞ்சள் போட்டு கழுவி எடுத்தாச்சு. அதை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கலாம். மசாலா பிரட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு மிளகு ஜீரகம் வச்சுக்கேன் ஒரு ஸ்பூனு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், ஒரு பொட்டு கிராம மசாலா வச்சுக்க அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு ஒரு கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். அது தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா லைட்டாக போட்டால் போதும். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மசாலா மூலம் சேரட்டும், எல்லாம் ஒன்று சேரட்டும். மூளைக்கு மசாலா தடவிட்டோம். சட்டி காஞ்சிச்சு. கடலை வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மசாலா தடவி வச்சோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா கருக விடாமல் நம்ம பிரட்டணும். ரொம்ப கிண்டுனோம்னாக்கா நமக்கு வந்து உடஞ்சிரும். உடையாமல் நம்ம வந்து பிரட்டி எடுக்கணும் இப்போ ஃப்ரேயை நம்ம. சரியா? உப்பெல்லாம் செக் பண்ணியாச்சு. லைட்டாக வெந்துருச்சு. ஒரு பக்கெட்டை போய் திருப்பி விட்டுக்கலாம். மெதுவாக மெதுவாக திருப்பணும், உடஞ்சிடாமல் திருப்பணும். நம்ம லைட் லைட்டாக திருப்பி விட்டால் போதும். சிம்மில் தான் போட்டுக்கணும். அடுப்பை சிம்மில் போட்டால் தான் அதிலே வெந்துடும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு திருப்பு திருப்பிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். முட்டை மாசமாக தான் வரும். ஆனால் மெதுவாக நம்ம திருப்பி விடணும். ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக்கை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.